ஆனால் சாப்பிட ஒரு ஹோட்டலுக்கு வந்துட்டோம். சிக்கன் பிரியாணி அவிச்சோம். நான் ஒரு போண்டா தான் எடுத்தேன். இந்திக்கார பையன் 2 போண்டா ஓட்டுறாங்க. வாரு போகிற போக்க போட பார்த்தீங்களா? வேளச்சேரி வந்து லெஃப்டில் போகணும், சைதாப்பேட்டை கிண்டி. ஃப்ளைட்டு ஒன்று போது பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திட்டுதுப்புன்னு காலையில் ஒரு 8:45 இருக்கும். மதுரவாயல் வரை ஒரு பயணம். அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். காலையிலே வெயில் மண்டையை போலக்குது சென்னையில். அடே அப்பா, நான் மதியானம் 1 மணி வெயில் மாதிரி போடு ஓடுன்னு போட்டுக்கிட்டு இருக்கு. சரியான வெயில். இதுதான் சென்னையில் புதுசாக விட்டுருக்க சிட்டி பஸ்ஸு. நல்லா இருக்கு பாருங்க. ஆட்டோக்காரர் வந்து மறிச்சுக்கிட்டாரு. அண்ணல் பறக்குது வெயில். அதுலேயும் இவ்வளோ டிராஃபிக்கு. பஸ்ஸு நல்லா இருக்குங்க. ஆனால் ப்ளூ கலரில் பெயிண்டிங் அடிச்சு, ஏசி கிடையாது, வித்தவுட் ஏசி. ஆனால் எந்த பஸ்ஸாக பார்த்தாலும் வடக்கைங்க தான் உட்காந்துருக்காங்க. சரிங்க, அரை கிலோமீட்டருக்கு நிற்கிறாங்க டிராஃபிக்கு. அடியே அப்பா, அதுவும் இந்த பொட்டை வெயிலில். நாங்கள் போகிறது கீழே, அங்கிட்டு பாலத்தில் எவ்வளோ வண்டி வருது பாருங்க.
இதுல என்ன டிராபிக் தான்.
இந்து தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் சென்னை. மேலே பாருங்க, இது பாலம் மேலே. நாங்கள் கீழே போய்க்கிட்டு இருக்கோம். பாலத்துலேயும் டிராஃபிக்கு, கீழேயும் டிராஃபிக்கு. இந்த அம்மா எப்படி கிராஸ் பண்ணி போகுது பார்த்தீங்களா? அட்டாச்சுக்கு நிற்கிறாங்க ஃபுல்லாக. இது ஏதோ பார்க்கு பொருக்கு. என்ன பார்க்கு? சிறுவர் இயற்கை பூங்கா. ஆஹா, உள்ளே போகலாமே. இதுதான் காந்தி மண்டபம். உள்ள நல்லா இருக்குங்க. இதே மரம் அதிகமாக இருக்குது, கொல கொலன்னு இருக்கும் பிறகு. இது பஸ் ஸ்டாண்டு. இந்த ஏரியாவில் கொஞ்சம் மரம் நிறையா இருக்குது, அதனால கொஞ்சம் கூலிங்காக இருக்குது.
போட பார்த்தீங்களா, வேளச்சேரி வந்து லெஃப்டில் போகணும், சைதாப்பேட்டை கிண்டி, கிண்டி நேராக போகணும். ஆனால் இங்கே ஒன்று என்னன்னாக்கா எல்லாருமே 100க்கு 99% ஹெல்மெட் போடுறாங்க. பின்னாடி ஆள் உட்காந்தாலும் ஹெல்மெட் போட்டுறாங்க. ஒரு சில பேர் தான் ஹெல்மெட்டே போடுறதில்ல. வண்டி ஓட்டுறவர் ஹெல்மெட் போட்டால் பின்னாடி உட்காந்துருக்கிற ஹெல்மெட் போடுறதில்ல. என்ன சென்னை ஊரா மெட்ரோ பாலம் தான் ஃப்ரீயாக இருக்குது. மெட்ரோ வேலை முடிஞ்சாதான் என்ன டிராஃபிக் கிளியர் ஆகும், அது வரையும் கிளியர் ஆகாது. பாருங்க மெட்ரோ பாலம் தான். பல பலன் இருக்கு சென்னை. போரூர் 8 கிலோமீட்டர் ஸ்ட்ரைட்டாக போனால். கிண்டி மெட்ரோ எப்படி கட்டிக்கிறாங்க பாருங்க, சரியான பில்டிங். ஃப்ளைட் ஒன்று போது பாருங்க கிண்டியில், கிண்டி ஏர்போர்ட். பில்டிங்கெல்லாம் பெருசு பெருசாக வந்துருச்சுங்க. ஏ அப்பா, லெஃப்டில் போனால் தாம்பரம், பூந்தமல்லி ஸ்ட்ரைட்டாக போகணும். கோயம்பேடு வந்து ரைட்டில் போகணும். விமான நிலையம் லெஃப்ட்டு, போரூர் ஸ்ட்ரைட். இப்போ மேலே பாலத்தில் போகிறோம் பாருங்க. இப்போ கிண்டி பாலத்தில் வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. இது கிண்டி பாலம் ரவுண்டானம் அப்படியே பெரிய பெரிய பாலமாக இருக்குது. இவர் இழுக்கு
அவங்க இந்த கீழே போகிறாங்கல்ல.
இந்த இடத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வளைவு போட்ட பாலம். ஏ அப்பா, சரியான பாலம். சிட்டிக்குள்ளே இவ்வளோ பெரிய பாலத்தை போட்டிருக்கு, சூப்பராக போட்டிருக்காங்க. டிராஃபிக் குறைக்கிறதுக்காண்டி.
மடிப்பாக்கம் போகிற ரோட்டில் போகிறோம். சேராட்டா பாருங்க, இதான் சென்னையில் சேராட்டா. டாட்டா ஏசியா ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இங்கிட்டு ஃபுல்லாக வேலை நடக்குதுங்க. அதனால அந்த சின்ன ரோடாக்கி வச்சுக்க, டிராஃபிக் ஓவரு, பூராமே மெட்ரோ வேலை தான். ஆறு கிரேன் இருக்கு பாரு, பெரிய பெரிய கிரேனாக இருக்குது. எவ்வளோ குறுகலான இடம் பாருங்க. மிஸ்டர் செக்யூரிட்டி, இந்த ஏரியா வர்ற காலத்தில் செம்ம சூப்பராக வந்துடும் பாருங்கள். பெரிய பெரிய பில்டிங் வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. பில்டிங் புதுசு புதுசாக உருவாகிக்கிட்டே இருக்குது சென்னையில். இங்கிட்ட ஒரு பில்டிங் கட்டுறாளா, அதேமாதிரி ஆப்போசிட்டில் அங்கிட்ட ஒரு பில்டிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. மெட்ரோ சென்டரில் மெட்ரோ வந்துருச்சு. மிகப்பெரிய வளர்ச்சியில் இருக்குது சென்னை. கிட்டத்தட்ட ஒரு 10 மாடி இருக்கும். சூப்பராக கட்டியிருக்கா ஒரு பில்டிங், அருமையாக இருக்குது. அடுக்குமாடி குடியிருப்பா இல்லை எதுவும் ஆஃபீஸா என்னன்னு தெரியல. ஓரளவு நம்ம போகக்கூடிய ஏரியாவை நோக்கி வந்துட்டான், வந்துக்கிட்டே இருக்கான். ஏன் அப்பா என்ன வெயில், சரியான வெயில். பாருங்க, சென்னைக்குள்ள இப்படி ஒரு ஏரி இருக்குங்க. இது ஏரியா கூவமானு தெரியலை, ஆனால் சூப்பராக இருக்குது. தண்ணியை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நயமாக சாக்கடை இல்லையே, தண்ணி ஏரி மாதிரி தான் இருக்குது. அதோட தண்ணி வடியுது. இது குடி தண்ணி ஏரி தான், நல்லா தெரியுது. போர்டே போட்டிருந்தாங்க. 2 பாலம் இருக்குது. சிக்னலில் வந்து நிற்கிறான், போகணும் அங்கிட்டு. ஆப்பா என்னடா அப்படி பத்த பத்த பத்தன்னு வர்றாங்க, எங்கே தான் போகல ஒன்றும் புரியலையே. இப்போ வந்து மதுரை வயல் பைபாஸில் ஏறுற இடத்துல வண்டியை நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டிட்டு ஒரு டீயை சாப்பிடுவோம் அப்படின்ட்டு வண்டியை நிப்பாட்டியாச்சு. இப்போ இந்த டீ கடையில் தான் போய் டீயை குடிக்க போகிறோம். டீ குடிப்போமா, இந்த வெயிலுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்போமான்னு தெரிகிறோம். பலாரங்கள்
வடை, வடை, சமோசா, பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி.
ஐயா அந்த போண்டா கொடுங்க, ஒன்று வைங்க போதும். சட்னி சாம்பார்லாம் வேணாம், சும்மா பேப்பரில் விடுங்க.
சட்னி சாம்பார் வச்சு இதில் ஒன்று.
போண்டாவை வாங்கியாச்சு. வாங்கிட்டியா? போண்டா பரவாயில்ல, நல்லா இருக்கு போண்டா. நான் ஒரு போண்டா தான் எடுத்தேன். இந்திக்கார பையன் 2 போண்டா விட்டு விளாசுறேன். சிரிப்பை பாரு. ஐ டீ குடிச்சிட்டு வண்டி எடுத்து கிளம்பியாச்சு. இங்கே ஒரு டோல்கேட் இருக்கு பாருங்க, ஓரத்தில் போங்க. சரியான டோல்கேட்டு. டோல்கேட்டுக்கு முடிவு காலமே இல்லையா?
நீ நம்மளை போட்டுட்டாங்க.
டோல்கேட் ஓரத்தில் எவ்வளோ கடைகள் இருக்குது பாருங்க. கடை, வண்டி ஊரம் பார்க் பண்ணிட்டு ஜூஸு குடிக்கிறது, டீ கடை. ஏ அப்பா, கார் பில்டிங். இப்போ என்னன்னா நாங்கள் வந்தது வந்து 12க்குள்ளே போகலை, 12 விட்டு தனியாக வந்து ஹைவேல ஏறுது. அதுதான் அதில் அவ்வளோ கார் வந்திருக்கு. அதுலேருந்து தப்பிக்கிறக்காண்டி அம்போடு அந்த சிங்கிள் ரோட்டில் வந்து ஹைவேல ஏறுதுங்க. 12க்குள்ளே போகாமே போகுது. இந்த பைக்காரன் போகிற போக்க பற்றியா? டே அப்பா, சரப்புரு சரப்புரு பொத்து பொத்து போயிட்டேன் மனுஷன். எல்லா பக்கம் பில்டிங் தாங்க. வர்ற காலத்து இன்னும் ஒரு 5 வருஷத்தில் சென்னை லெவலே மாறிடும். இங்கே உள்ள பயலுக பைக்கு பயங்கரமாக ஓட்டுறாங்க. பாரு போகிற போக்க, ஆத்தாடி மரண ஓட்டு ஓட்டிட்டு போறேன் பாரு. டக்கு பக்குன்னு பைக்கு காருக்குள்ள பொத்து பொத்து போயிடுறாங்க. அவன் போயிட்டான், அந்த போன எவ்வளோ தூரம் போயிட்டான், சர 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 சரன்னு போயிட்டான் பாருங்க. விஜயவாடா நேராக போகணும், நெல்லூர் கிருஷ்ணகிரி நேராக போங்க. மெயின்லே போனீங்கன்னாக்க விஜயவாடா நெல்லூர் கிருஷ்ணகிரி அந்த ஹைவே தான் அந்த ரோடு. அந்த ரோட்டில் இப்போ போய்கிட்டு இருக்கான். இந்த ஹைவேல போனோம்னா பெங்களூர் வந்து 333 கிலோமீட்டர் இந்த இடத்துல இருந்து.
ம், இந்த
அப்படியே கோயம்பேடு ஃப்ரிட்ஜு. ஏ அப்பா, இங்கே வந்து வியூவை பாருங்களேன், எவ்வளோ பில்டிங்கு. அப்படியே அந்த ஃப்ரிட்ஜை சுற்றி இறங்க போகிறோம். சூப்பர்.
உள்ள போனேன்.
மேலே இருந்து வந்து அப்படியே இறங்கியாச்சு. அந்த பாலத்தில் வந்தான், அப்படியே சுற்றி வந்து இப்படியே இங்கிட்டு இறங்கியாச்சு.
நேராக போனேன்.
நேராக போனோம். போட்டு போட்டு
இன்னும் 600 மீட்டர் டர்னிங். உப்பு
மதியானம் சாப்பிட ஒரு ஹோட்டலுக்குள்ள வந்துட்டோம். சிக்கன் பிரியாணி, அவிச்ச முட்டை, வெங்காய தொக்கு, கத்திரிக்காய் கூட்டு. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றோம்.
இன்னும் சால்ட்டு.
சாப்பாடு சூப்பர். வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு பத்தலை. சாப்பிட்றான்பா, நல்லா இருக்கு. ஹோட்டல் வந்து இந்த ஹோட்டல் தான். ஹோட்டல் கொஞ்சம் ஏசி ஈசிலாம் கிடையாது, லைட்டாக வெக்கை அடிக்குது. இருந்தாலும் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது. அப்படியே அப்பா தூள் கிளம்புது. பூனை ஓடுது பாருங்க, சென்னையில் பூனை தெரியுது. எப்படி பூனை? 5 பிரியாணி 650 ரூபா. சட்டியான பிரியாணி, சூப்பர் பிரியாணிங்க உண்மைக்குனே டேஸ்ட். இப்போ நாங்கள் அந்த ஃப்ளாட்டுக்குள்ளே வந்தோம். சென்னையில் நிறையா வீடு இப்படி தான் கட்டியிருக்காங்க. கீ ஃப்ளோர் வந்து அப்படியே சும்மா விட்டுட்டு மே ஃப்ளோரில் தான் வீடு எல்லாமே அப்பார்ட்மெண்ட்டு தான். பாருங்க எப்படி இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸு. இது அப்படியே உள்ளே வந்து இது பூரா கார் நிற்கிற இடம், பார்க்கிங் ஃபுல்லாக பார்க்கிங் தான். இந்த பக்கத்து பாருங்கள், இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்க்கிங் தான் பூராமே. வீடு கட்டினா அப்படி கட்டணும் பார்க்கிங்கோட. மேலே இருந்து 3 மாடி ஃப்ளோரு.